ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குண்டு மல்லி செடி. குண்டு மல்லியில் இது வந்து விருவாச்சிங்க. விருவாச்சின்னா அதில் அஞ்சு இதழ் இருக்கும். விருவாச்சி மலர் வாசம் அதிகமாக இருக்கும். காய் காய்ச்சிருந்தது பாருங்கள். குண்டு மல்லி, குண்டு மல்லிக்கு விதை எப்படின்னு நம்ம பார்த்தா, நான் செடியாக தான் வாங்கி வைப்பேன். ஆனால் இது பழுக்குன்னு தெரியும் எனக்கு. இதை பாருங்கள், இது வந்து குண்டு மல்லி பழம், சரிங்களா? நான் இந்த மாதிரி பூத்துட்டுதுன்னா நான் கிள்ளி போட்டுருவேன். இப்படி கிள்ளி போட்டுருவேன். இந்த பூத்தெல்லாம் கிள்ளி போட்டுருவேன். இந்த காய் இருக்குது பாருங்கள். இது வந்து விருவாச்சி மல்லி. இதோ அஞ்சு இதழ் இருக்குது பாருங்கள். ஆறு இருக்குது, இல்லை ஆ ஆறு.